ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜால வேலைகளை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யும் ஆற்றலை தரக்கூடிய ஜாலக்காலை எப்படி உபாசனை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் Arulvakku கூறி சொல்லிட்டு இருக்கிறோம், மாந்திரிக தொழிலில் இருக்கிறோம். அப்புறம் அதே மாதிரி ஒரு சில அஸ்ட்ராலஜர்ஸ் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் இதில் இருக்கோம், ஆனால் வந்து ஒரு சில ஜாலங்கள் செய்யலாம்னு சொல்லி முயற்சிகள் எடுக்கிறோம், ஆனால் நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளை வந்து சரியான முறையில் வந்துட்டு அந்த ஜால பழுதுங்கிறது வரமாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது ஜாலங்கள் வந்து நீங்கள் செய்யணும்னா நீங்கள் முதல்ல வந்து அந்த ஜாலக்கால் என்னும் அந்த ஜாலத்திற்கான அதிதேவதையான ஜாலக்காலை முதல்ல உபாசனை எடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா அவங்களுடைய அருள் இல்லாமல் நீங்கள் அதாவது வந்து என்னென்ன தொழிலுக்கு என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்களோ அவங்களுடைய அருள்கள் இல்லாமல் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இந்த ஜாலங்கள்லாம் செய்யணும்னா நீங்கள் முதல்ல வந்து ஜாலக்காலம் வந்து நீங்கள் முறையாக வந்து விரதங்கள் இருந்து விரதங்கள் மேற்கொண்டு அதற்குண்டான பூஜை முறைகள்லாம் செய்து அவங்கள நீங்கள் உபாசனப்படுத்தி அவங்கள நீங்கள் தன்வசப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ஜாலக்காலம் எல்லாம், அதாவது வந்து ஜால வேலைகள்லாம் நல்ல ஒரு அற்புதமாக நல்ல ஒரு ஒருத்தங்க பார்த்தாலே வியக்கக்கூடிய அளவுக்கு சித்துக்கள் எல்லாம் நிகழ்த்தி காட்ட முடியும். சரிங்களா? ஏன்னா அன்றைய சூழ்நிலைக்கு இருந்தவங்கெல்லாம் வந்து இப்படியான ஒரு சில தெய்வங்களை வந்து வசப்படுத்தி அவங்களுடைய அருள்கள் கொண்டு தான் வந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு செய்திருக்காங்கன்னு சொல்லி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, அப்படியான ஒரு விஷயங்கள் தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜாலக்கால் வசப்படுத்துறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு தான் நீங்கள் பூஜைகள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து விரதங்கள் இருந்து நீங்கள் இந்த பூஜைகள் மேற்கொண்டு செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஆற்றங்கரை ஓரமாக பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஆற்றங்கரை ஓரமாக ஒரு சுத்தமான இடத்துல வந்துட்டு பீடம் அமைக்கணும். அதாவது வந்து அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள்லாம் நீங்கள் முதல்ல தெளிச்சு விட்டணும். வாசனை திரவியங்கள்லாம் தெளிச்சு விட்டு நல்லா மஞ்சள் நீர் எல்லாமே நல்லா தெளிச்சு விட்டணும். தெளிச்சு விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்களா அந்த விழுதுல அந்த விழுதில் வந்து ஒரு பாவை ஒன்று செய்து வச்சுருக்கணும். இந்த பாவைக்கு வந்து உண்டான அலங்காரங்கள்லாம் செய்துக்கணும். அந்த பாவைக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செய்துட்டு நீங்கள் உச்சாடனம் கொடுக்கக்கூடிய அந்த மந்திர வார்த்தையை வந்து அந்த பாவையில் வந்து பொறிச்சிருக்கணும். அந்த பாவையில் பொறிச்சிட்டு நீங்கள் முறையாக அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு இதை சுற்றி இழுப்பண்ணில் ஆறு தீபங்கள் போட்டுட்டு இதற்குண்டான படையெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு வந்து திசைக்கட்டு உடல்கட்டு பாதுகாப்புகள்லாம் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு தெய்வத்தை உபாசனை எடுக்கும்போது அந்த தெய்வத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உபதேவதைகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அப்போ அந்த தொந்தரவுகளிலிருந்து உங்களை நீங்கள் வந்து பா தற்காத்துக்கணும்னா நீங்கள் முதல்ல திசைக்கட்டு உடல்கட்டு உங்க உங்களுக்கு உண்டான பாதுகாப்புகள்லாம் செய்துட்டு அதற்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்படியான அந்த சிறு தேவதைகளுக்கு உண்டான படையல்கள் நம்ம கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நிறைய பேர் சொல்லித்தர மாட்டாங்க, ஆனால் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரியான அந்த சிறு தேவதைகளுக்கு உண்டான படையல்கள் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா தான் அவங்க வந்து உங்களை எந்த ஒரு இடையூறும் எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ப ஒரு பதினாறு நாட்கள், அதாவது இந்த பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு பூஜைகள் வந்துட்டு சிறப்பாக முடிக்க முடியும். அந்த மாதிரியான முறைகள்லாம் செய்துட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நடுநிசையில் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் முறையாக அந்த மாதிரி வீடு மாதிரிலாம் வச்சு நீங்கள் முறையாக அதற்குண்டான விஷயங்கள்லாம் செய்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. சரிங்களா? நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய உடலில் வந்து வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் பூசிக்கணும். அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை சுற்றி பாதுகாப்புகள்லாம் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்க கொடுக்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்க போய் அந்த ஜாலக்கால் தெய்வத்தினுடைய அருள் வந்து அந்த இடத்துல இறங்குறது நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். அப்போ அந்த பாவையானதை வந்து எழுந்து நிற்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ அது எழுந்து நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் அந்த ஜாலக்கால் தெய்வம் வந்து அந்த பாவையில் வந்து முழு பரிபூர்ண அருளோடு அங்கே இறங்கிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ இவங்களுடைய அருள்களை கொண்டு நீங்கள் முறையாக வந்து அற்புத சித்து ஜாலங்கள்லாம் ஜாலங்கள்லாம் அதிக அற்புதமாக செய்யலாம்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது வந்து எப்படியெல்லாம் ஜாலங்கள்லாம் இதை வச்சு செய்யணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்களை ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.